ஒதுக்கப்பட்ட மர்ச்சங்களை பற்றி சொல்லி கொண்டு அதே உண்மையை அதை உண்மையாக நாங்கள் வரவே இருக்கோம் இங்கை ஒரு தடவை எந்த பாராள படத்தில அப்படி காய்க்கும் ஒரு தமிழ் எம்பி எப்படி ஒரு தடவை காய்க்கு விந்தைக்கு உண்மையை படி பாராளுமன்றத்துல உண்மையை அரிச்சிடுவதை பற்றி களைச்சி வைச்சி நாங்கள் உண்மையை அரைச்சு அரிச்சிடவாத தலைவனுக்கு வேறு என்று சொன்னாலும் அப்படியாக்கும் அந்த பாசனம் அது வீரத்தமிழர் என்று சொல்றதோ அல்லது தங்கத் தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழ் என்று சொல்றது எனக்கு தெரியும் திடீர் ரெண்டு சில சில விஷயங்கள் கழிச்சா எங்களுக்கு ஒரு மெள கசப்பாக போடாது ஆனா நேற்று நாங்கள் பாராளுமன்றத்துல அரிச்சிராக கதை அதை உண்மையாவது

அவர் சொன்ன நாங்கள் அடித்தால் கிட்ட பண்ணி கடத்தொழிலால் கூட்டுறவு வடமாகாண சமாசத்தின் பிரதிநிதி இன்னைக்கு முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடத்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனும் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார் ஒரு ஐயா முத்துமே அறியான பதில்கள் அது என்னென்னு சொன்னால் ஒன்றில் வந்து கடத்தொழில பற்றி தெரியவணும் கடற் அனுபவம் இருக்கணும் இல்லாட்டி கடத்தொழில பெரிய படிச்சு வந்திருக்கணும் இது ஒன்றுக்குன்னு தெரியாதால வந்து கடத்தொழில் அமைச்சரா போட்டு இன்றைக்கு கடத்தொழில் இன்னும் கேவலமா போய் கொண்டிருக்கு இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார் எல்லாத்தையும் கதைக்கிறேன் ஒன்றை விட்டுட்டு இல்லைன்னு சொன்னார் அப்ப சாணக்கியன் கேட்கிறார் என்ன என்ன விட்டதுன்னு தான் இந்திய அலுவல் பட பாத்திரம் சொல்லி இந்திய அழுவ படம் உனக்கு அது ரெண்டு நாட்டு அரசா ரெண்டு அரசாங்கத்தை முதல் உண்ட வீட்டுல இருக்கிற நாத்தத்தை குப்பியல கலைய நீ இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல இந்தியாவை பற்றி காய்ச்சோன் இருக்கிற நீ யாருக்கு பின்னால இயங்குற உனக்கு யார் பயன் தெரியும் இடங்களை தெரியும் நீ யாரை சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்தலமைச்சர் இயங்குற எண்ணங்களை தெரியும் ஆனா இங்க உள்ள என்ன சேகரிக்கிறோம் இந்த தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் பதினாறு தொழில் தடை அந்த தொழில் தடை தடைசொல்லி தான் கேட்டுறாங்க ஆனா இப்ப போன மாசம் ஒரு கடிதம் பண்ணிருந்தது போட்டிங் டோலர் உட்பட பதினாலு தொழில் சொல்லி ஆனா நீ என்ன சொல்ற உள்ளூர் நிலுவப்படையை நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்லையா இல்ல அதை அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் என்று பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் ஐயாமுத்தன் மாதிரி கதை கொண்டிருக்கிறேன் கடத்துறை அமைச்சரும் எங்கெங்க வளம் அழியுது மீன் மலம் அழிது எல்லாம் அழிதுன்னு சொல்லி நாங்கள் கத்திக் கொண்டிருக்கிறோம் இந்திய நிலுவப்படையை பற்றி கதைக்கிறோம் இந்திய நிலுவப்பட அழிவு ஏன்னா உள்ளூர் நிலுவப்பட அழிவு இன்னைக்கு இந்த உள்ளூர் உழுவது செய்கிறாமல் போல கோடிக்கணக்காக காசு லஞ்சம் கொடுத்து கொடுத்து செய்து கொண்டிருக்கலாம் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுத்தி நீயும் அந்த லஞ்சத்துல ஈடுபட்டு இருக்க ஏனென்று சொன்னா மேட்டை கொண்டு நீங்கள் என்ன மேட்டத்தை கொண்டு வந்து இது ஒண்ணு ஒரு விதல் விட்டு சொல்லுவாங்க ஒரு மேட்டை கொண்டு வந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ன கிளீன் முதல் கடலை கிளீன் பண்ணு கடல்ல உள்ள பலத்தை பா பாதுகாக்கணும் முதல் கடலை பலம் பாதுகாத்தாதான் மீன் வளம் பெருகும் மீன் வளம் மக்களும் தான் கடத்தோட மக்களும் அடுத்திய செலவாணியை பெற்று தரலாம் ஒன்றுக்கும் ஒன்றையும் செய்ய வாக்கில் ஆட்சியம் கதையை கேட்டுக்கூடிய பாராளு பதில கேட்கிறேன் இதுக்கு தான் நீ அமைச்சரா வந்து ஒன்றில் தான் ஒன்றில் வந்து படிச்சு வந்திருக்கணும் இல்லாட்டி அனுபவம் இருக்கணும் ஒன்றும் இல்லை இது மரம் கொத்துறவனையும் தேயில குழந்தைகள் உனது அமைச்சரா போட்டால் வெங்கடத்த கடத்தொழில் இன்னும் கேவலமா தான் போகும் இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி என்ன தெரியும் என்னத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க உங்களோட சந்திச்சு உங்களுக்குரிய கடிதங்கள் எல்லாம் தந்திருக்கிறோம் நாங்கள் ஆளுநரை சந்திச்சு ஆளுநருக்கும் கடிதங்கள் கொடுத்துருக்கோம் ஒரு மாசத்துக்கு இல்ல தான் கழிச்சு அமைச்சரோட கழிச்சு முடிவு சொன்னார் அவரை கவுண்ட் போய் கிடக்குறேன் அப்படின் கடத்தொழில் இன்றைக்கு இப்படியா கொஞ்சம் நிலைமையில போய்கொண்டிருக்கு பெருசா சொல்றாரு அவர் அவைக்கு ஒரு இடமன் ஒதுக்கப்பட்டு அவைக்கு தொழில் செய்யறதுக்கு நாங்கள் அதை பரிசீலனை செய்யலாம் இது ஏற்கனவே ரணிலிந்தி அரசாங்கத்துல இன்றைக்கு முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் ஒரு அறிக்கை கொண்டு போய் அது பாராளுமன்றத்தில் சமரிக்கப்பட்டு அது அமைச்சர் மன்றத்திலே நிராகரிக்கப்பட்டது அது தடை செய்யப்பட்ட தொழில் அது தட தடதான் இது வந்து இதுக்கு மாற்றம் ஏற்படுத்தியலாம் சொல்லி அது நிராகரிக்கப்பட்டது திருப்பி நீங்கள் இவருக்கு கொண்டு கொண்டிருக்கிறார் இவர் யாருக்கு பின்னாலும் தெரியும் இவருக்கு யார் யாரோட போய் கதைக்கிறார் கடத்தொழில் என்ன செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி அவனு சொல்ல கேட்டுக்கொண்டு தான் நீங்க அமைச்சராய அமைச்சர் மனதில் கதைத்து கொண்டிருக்கிறான் உண்மையின்படி நாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்கணும் இருந்து பதினாறு தொழில் தடை அந்த அவ்வளவு தொழிலையும் தடை செய்யத்தான் கேட்கிறான் நாங்கள் எங்களுடைய அக்களின் சில சில தொழில் செய்ய எல்லாம் தடை செய்யத்தான் வேணும் கடல் வளத்தை பாதிக்கப்படுது தடை செய்யத்தான் வேணும் அதை விட்டுட்டு அங்க சாணக்கியான் உள்ளூர் தோலை நிப்பாடே சொல்ல நீ இந்திய தோலரை பத்தி கேட்கிறையுடு உந்த வீட்டு நாட்டத்தை குப்பியா கிழியா வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிடலாம் நாங்க ஒரு எந்த வீட்டு வீட்டு பிரச்சனை தீர்த்ததுல நாங்க பக்கத்து வீட்டுக்காரோட போயிடலாம் அது ரெண்டு நாடும் சேர்ந்து காய்க்கலாம் ஏற்கனவே அந்த அந்த நாட்டுக்கு இரண்டு நாட்டுக்குடிய பிரச்சனைனா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்துல ரெண்டு நாடு அடுத்த ஒப்பந்தம் மஞ்சிறேன் ஆஹ் காலஞ்சர் சுஷ்மா சூராஜ்ஜம் இந்தியா அந்த வெளிவார அமைச்சர் சுஷ்மா சூராஜ்ஜம் இலங்கை இந்த காலஞ்சர் மங்களசலிவார அமைச்சர் மங்கள சிவரா சமரவிரா சுமந்திரன் மஹிந்தா அடுத்த கடத்தல் முன்னாள் கடத்தல் அமைச்சர் மஹிந்த அமைரவிரா இவையெல்லாம் டில்லியில தீர்மானப்படுத்த தீர்மானம் கையெழுத்து கவிச்சு அந்த நிலுக்கு அதை போய் தட்டிப்பார் தூசியை தட்டி எடுத்து கேபிப்பார் அப்ப அதை நடைமுறைப்படுத்து நீ ஒரு அரசாங்கத்துக்கு அமைச்சரை எடுத்து விட்டு இந்தியா பற்றி பாலிமேர்ல நீக்கணும் அதை பற்றி நீ கலைக்க வேண்டிய கதையாயுது நீ தீர்க்க வேண்டிய பிரச்சனை உடனடி ஜனாதிபதியோட கதைச்சு போய் இந்தியாவோட கதைச்சு இந்தியா அழுவதுக்கு நீ தான் பிரச்சனையை காணணும் அதை விட்டு பாலிமேர்ல அவையை கேட்கிறேன் நீ இந்தியா அழு விட்டு சொல்லி நீங்களும் வெக்கமா இல்லையை கதைக்கிறதுக்கு ஒரு அமைச்சருமே இருக்கிற பிரச்சனை எவ்வளவு கிடக்கு நாங்கள் எங்க பலத்தை காப்பாத்துறோம் உங்களோட பலத்தை காப்பாத்துறதுல மீன் பலம் வளர்ப்பு வட மாதத்துல பெண்களைக்கு மேற்பட்ட கட தொழிலாளிகள் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு குறிக்கப்பட்ட நாலஞ்சு அஞ்சு தொழிலாளிகள் நீங்கள் மாத்து கொண்டு இருக்கிறீர்கள் ஏன்னு சொன்னா அது ஏற்கனவே லஞ்சத்தால பெரிய இடம் அப்ப அந்த லஞ்சத்துக்கு நீங்கள போயிருக்க உடனே ஒரு சந்தேகம் பெறுது ஊழல் ஒழிக்கிறோம் லஞ்சம் ஒழிக்கிறோம்னு கிழிச்சிகள் என்ன ஒழிச்சரி கழிச்சேன் என்ன மாற்றத்தை கொண்டு வந்த நீங்க ஒன்றுக்குமே வாக்கு இல்லை ஒன்றுமே செய்ய இல்லை வந்து பாலிமெண்ட்ல போய் இதை பற்றி கேட்கிறேன் உண்மையை சாணக்கி ரெண்டு கேட்டது புதன் உள்ளூர் உழுவப்பட நிறுத்தம் சொல்லி அதுக்குரிய நடவடிக்கை உள்ளூர் உழுவப்பட நிறுத்தி போட்டு இந்திய அழுவப்பட பற்றி கதைப்போம் நாங்களும் மாறன் நீங்களும் வாங்கும் ரெண்டு அரசாங்கம் போய் கதைப்போம் கதைச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம் புதன் உள்ளூர்ல நாட்டத்தை வச்சு கொண்டு மற்றவர்களை விட்டு பிரச்சனையை கற்று இருக்கிறேன் இதுக்குதான் நீ அமைச்சரா வந்தனி அமைச்சரா வந்து என்ன செய்தனி சரி

இந்த இந்திய அளவு படால பாதிக்கப்பட்டிருக்கிறேன் உள்ளூர் அளவோட பாதிக்கப்பட்டிருக்கு சுருக்கு வழியால பாதிக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு சாப்பிட வழி இல்லாம போய் கொண்டிருக்கு அதுவே எல்லாத்தையும் கவலத்துல பெறணும் மக்களை சந்திக்கணும் சமாசங்களை சந்திக்கணும் சங்கங்களை சந்திக்கணும் போய் மக்களை சந்திக்கோணும் நல்ல முடிவு எடுக்கணும் இது ஒரு முடிவும் இல்ல ஆறும் ஒரு தான் சொல்ற கதையை கேட்டுக்கொண்டு பேர் இயங்கி கொண்டிருக்கிறேன் இன்னைக்கு நாங்கள் சரி வித மாற்றத்தை கொண்டு வர போறாங்க இன்னைக்கு மாற்றம் பெற போட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க என்ன என்ன மாற்றத்தை கொண்டு வர போறோம் என்ன மாற்றத்தை கொண்டீங்க கொண்டத்தன் முறையால் பாப்போம் ஒன்றுக்கும் கூட ஒன்றுமே செய்ய முடியாது உங்களால் ஏறாது என்ன உங்களுக்கு பாலிமேர்ல என்ன கலைக்கிறன்னு தெரியல கேள்விக்கு சாணக்கியர் கேட்ட கேள்விக்கு என்ன பதிலு சொல்லு நீங்கள் ஒன்றை விட்டு இந்தியர் இதோ உண்ட பதில் சாணக்கியர் என்ன முதல் உள்ளூர் விழுவப்பட நிறுத்த சொல்லு அதுக்கு சரியான பதில் இல்லை அவைக்கு ஒரு இடம் பார்த்து ஒதுக்கப்பட்ட இடத்திலேயே தொழில் செய்ய விட போறீங்க இவ்வளவு அதை தானே கிழிச்சு கொண்டிருக்கிறாங்க எல்லாரும் காசுகளை வேண்டி போயிடு லஞ்சம் வேண்டி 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 தங்கட பாக்கெட் எல்லாத்தையும் நிரப்பி நிரப்பி அதைத்தான் செய்து கொண்டு இருக்காங்க அதுக்குனால நீயும் கூட போயிருக்கிற ஏன் மாற்றத்தை கொண்டு வீக்கோ சரி இன்றைக்கு பட மாகாணத்துல இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கடத்தூள் மக்கள் இருக்கிற ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு உரிய தொழிலாளி இருக்கிற குடும்பங்கள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேல ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்து தொழிலாளி இருக்கிறேன் இன்றைக்கு என்ன சேத நீங்கள் தொழிலாளிகளுக்கு ஏதாவது மாற்றத்திட்ட கொண்டு வந்து நீங்களும் இந்த தொழிலாளிகளுக்கு என்ன செய்திகள் திரும்பியும் அழிவு தொழிலுக்கு தான் நீங்கள் முன்னிருப்போம் நாங்கள் ஏற்கனவே சொல்லி வெளி மாவட்டக்காரருக்கு இந்த அட்டைக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் இன்னைக்கு வெளி மாவட்டக்காரருக்கு அட்டைக்கு அனுமதி கொடுக்கிறாங்க இன்னைக்கு எங்க கடலை நாசமாக்குறாங்க இதா விதவா போய் கடலை சுழி விடுறாங்க ஒரு படையில மூன்று பேர் நாலு பேர் போறாங்க மூன்று பேர் இறங்குறாங்க ஐநூறு பட வேண்டாம் ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த கடலை நாசமாக்குறாங்க அப்ப எல்லாருக்கும் அங்க இருந்து நீங்க திறந்து பிடிக்கிறீர்கள் நீங்கள் எல்லாருக்கும் அங்கே இந்த லஞ்சங்களை கோடிக்கணக்கில் லஞ்சங்கள் எல்லாத்தையும் வேண்டி வேண்டி போட்டு இங்கே அனுப்புறீங்க இங்க நாங்கள சாகிறது ஏன் அவரவர் மாவட்டத்தில் அவரவர் சொல்லி செய்ய வேண்டியானே புரிய நிஞ்சியான புரியல் ஏன்னா தமிழனே எல்லாரும் நசித்து நாசமாக்கி எல்லாரையும் சாகரிக்கிறா கோயில் அந்த இப்படியா கொஞ்சம் வசனம் தான் நீ இருக்கா பாலிமேண்டே முட்டாரி நாங்கள் அடிச்சா ஓடி ஒழிக்கிற கிடம் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அரிஜுனா சொன்ன கதை கோயிலும் இப்படியா கொஞ்சம் அரிஜுனாவை நேரம் தாக்கி இருக்கலாம் வேற அரிஜுனா அந்த பேரை சொல்லி தாக்கி இருக்கலாம் அவர் சொன்ன வசனம் நாங்கள் அடிச்சா நீங்க ஓடி ஒழிக்கிற கிடம் இல்லை அப்ப நீயும் இனவாதத்தை தான் இருக்கிறார் நீ நீ இந்த கதை சொல்லப்பட்டிருக்க நீ நீ எங்க எங்களை ஒளிச்சிருந்தீங்க அரசாங்கம் உங்களை தேடி வேட்டி ஆடிக்கொண்டிருக்கே நீங்க எங்கச்சிருந்தீங்க பவனியால வந்து இந்த போராட்ட குழு போராட்ட அமைப்புகள் போராட்ட குழுக்களோட தஞ்சம் மூந்து அவர்கள் கூட அவர் மாசக்கணக்கில் ஒழிச்சிருந்தீங்க ஒழிச்சிருந்தா நீங்கள் போனீங்க அப்ப உங்களுக்கு அடிக்கணும் உங்களுக்கு ஓடி ஓடிக்க இடம் இல்லாமல் தமிழர்கிட்ட வந்து தஞ்சம் மூத்தனீங்க தஞ்சம் அடக்கலமா இங்கே இருந்து சாப்பிட்டு இங்கே இருந்து போனீங்க பிறகு நாங்கள் அடித்தா ஓடி ஒழிக்க இடம் இல்லை சொல்றேன் உனக்கு வெக்கமா இல்லையா அந்த கதை இவ்வளவு காலத்திலையும் நிறைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு செல்ற போது நேற்று அன்றைக்கு யாரோ குறிப்பிட்ட மாதிரி நேற்று முளைத்த காளான் என்ற குறிப்பிட்ட போலே நேற்றைய நாளில் அர்ஜுனாவின் பாராளுமன்றத்தின் முழக்கத்தில் முழக்கம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன இப்படி ஒரு தன்மான தமிழனா அல்லது ஒரு வெறிகொண்ட தமிழனா எழுந்ததாக ஊடகங்களில் பிறகு வருகிறது உண்மையின்படி அர்ஜுனா அவர்கள் இதுக்கு முதல் கதைத்த இடங்களில் சில சில பிள்ளைகள் இருந்தது சில சில தப்பான கதைகளை கதைத்தவர் உண்மையின்படி நாங்களே அர்ஜுனா பற்றி ஏற்கனவே ஆரம்பத்தில் நல்ல மாதிரி தான் நாள் அர்ஜுனா பற்றி சொன்ன திடீரெண்டு சில சில விஷயங்கள் கதைச்சனால எங்களுக்கு ஒரு மல கசப்பா போறது ஆனா நேற்று நாங்கள் பாராளுமன்றத்திலே அர்ஜுனா கதைச்ச கதை உண்மையாவது என்னென்ன எங்களுக்கே சொல்றேன்னு தெரியல நானே அந்த நியூஸா நாலு திருப்பி திருப்பி பார்க்கிறேன் திருப்பி திருப்பி பார்த்துனா மக்கள் மக்கள் நான் அதை கொண்டே இருந்தான் அர்ஜுனா ஒரு நாள் இன்னைக்கு பாராளுமன்றத்துல இப்படி ஆகுதன உண்மையின்படி அர்ஜுனா புள்ளிவரத்தோட கதைக்கிற சரி உண்மையின்படி இவ்வளவு காலமும் எங்களுக்கு தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்துல போய் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போறவங்க சுயநலத்துக்கு தான் போறவங்களே தவற தமிழர்கள் நிலம் கருக்கிறதும் போயில எங்களுக்கு முன்னால வந்து இங்க வீச வீர அவசரம் பேசுவாங்க ஏறா நான் பாலிமேட்டுக்கு பத்து தரம் போயிருக்கிறேன் இந்த எங்களோட கடத்தொழில் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு எங்களுடைய குழு நான் தனி இல்ல எங்கட குழு நாங்கள் பத்து பேர் எட்டு பேருன்னு சொல்லி நாங்கள் பாலிமேன்றக்கு ஒரு பத்து பயனுக்கு போயிருக்கிறோம் அங்க போய்க்குள்ள சும்மா கழிச்சு போட்டு அங்க போய் பார்த்தா எல்லாரும் கை கொடுப்பாங்க எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடுவாங்க சேர்த்து இருப்பாங்க சந்தோஷமா தோலை தட்டுவாங்க கொஞ்சம் கொண்டு வருவாங்க இங்க வந்து வீரவசனம் பேசுறது நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் இதை புடுமுரன் அதுக்குள்ள வைக்கிறேன் இதுக்குள்ளே வைக்கிறேன் இந்த வீரவசனம் பேசுறாங்க ஆனா அங்க போய் ஒன்றா செய்கிறாங்க உண்மையை அர்ஜுனா ஒரு மாற்றம் ஒரு மாற்றமான உண்மையின்படி நேற்றைய வசனத்தை பார்த்தேன் உண்மையின்படி அதுல அடுத்த பேசுறது எந்த விதமான தப்பும் தப்பு அதை நாங்கள் நூற்றுக்கு நூறு வரவேற்கிறோம் இப்படியாக வசனங்களை தான் பேசப்படும் எங்களுடைய நாட்டுக்கு என்ன தேவையோ அதுகளை செய்யப்படும் கதை இது கதை உண்மையான கதைக்கணும் பாராளுமன்றத்துல இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம் நானும் எந்த அறிவுக்கு பாராளுமன்றத்துல இப்படி ஒரு கதையெல்லாம் கேட்கல உண்மையின்படி நாங்களும் நல்லா தான் இருக்கு நல்லா தான் இருந்தது உண்மையின்படி நாங்கள் வரவேற்கிறோம் அதே போலதான் இன்றைக்கு இந்தியா விழுவப்பட எதிரம்மையின்படி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுகளை பற்றி சொல்லிக் கொண்டு வந்தார் அதே அதை உண்மையை நாங்கள் வரவேற்கிறோம் ஒரு அப்படி ஒரு தமிழ் எப்படி கலைக்கல இண்டை உண்மையின்படி பாராளுமன்றத்தில் உண்மை அரிசு அதை பற்றி கலைச்சதற்கு நாங்கள் அரிச்சு ஆகவணும் ஏன் என்று சொன்னால் அப்படியாக அது வீர என்று சொல்றதோ அல்லது தங்க தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழர் என்று சொல்றதோ இலக்கிய தெரியல இதே மாதிரி தான் கலைக்கணும் அதை விட்டுட்டு தகாத வார்த்தைகள் கலைக்காமல் தகாத வார்த்தைகள்ல செயற்படாமல் உன் மக்களுக்கு என்ன தேவை நாட்டுக்கு என்ன தேவை எங்கட நகரத்துக்கு என்ன தேவை எங்க கிராமத்துக்கு என்ன தேவை அது வேலை கதை வேலை கதை உண்மையான பாராளுமன்றத்துல இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம் நானும் எந்த அறிவுக்கு பாராளுமன்றத்துல இப்படி ஒரு கதையெல்லாம் கேட்கல உண்மையின்படி நாங்கள் நல்லா தான் இருக்கு நல்லா தான் இருந்தது உண்மையின்படி நாங்கள வரவேற்கிறோம் அதே போலதான் இன்றைக்கு இந்தியா விழுவப்பட எதிரான முறையில் நாளை இன்றைக்கு ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போன சொல்லி ஒரு தகவல் ஒன்று நீங்கள் நாலு இன்றைக்கு போராட்டம் செய்யறீங்க உள்ளூர் உருவப்படைய சொல்லி போராடுவோம் இது கட்சி கட்சி இந்திய ஆட்கள் கட்சி இந்திய ஆட்கள் வந்து அவையே இந்த சொல்ல நீங்கள் ஒன்று நீங்கள் போராடுங்கள் இந்தியன் போராடு தரமுன்னா நாங்களும் போராடும் நாங்கள் சொல்ல இல்ல உள்ளூர் நிலுவப்படையும் சேர்த்து போராடுவோம் இந்தியன் நிலுவப்படாதா உள்ளூர் நுழுவப்பட மோசமா இருக்கு அதுக்கும் சேர்த்து போராடும் எங்கடா வீட்டு பிரச்சனை முதல் தீர்ப்போம் தீர்த்து கொண்டு அடுத்த கட்ட நகர்வை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்தியர்களோட எதிரான முறையில நாங்கள் நகர்த்துவோம் அதை விட்டு இன்றைக்கு மண்டத எடுத்து பார்த்தா மண்டதியில் எதாவது ஒன்றாலையும் பாதிக்கப்படையில் ஆனால் எங்க மக்களுக்கு ஆதரவு கொடுத்தால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் அதை வந்து உண்மையின்படி சமாசங்கள் சங்கங்கள் சம்மநிலம் அப்படின்னு எல்லாம் இருக்கு அதுகள் எல்லாம் இன்றைக்கு தலை கட்டு புளிஞ்சு போய் நிற்குது ஒரு கேவலம் கட்டு ஒரு கூட்டுறவு திரைக்களத்தால் இன்றைக்கு உண்மையின்படி ஒரு சம்மநிலம் வந்து உண்மையின்படி ஒரு நல்ல அதிகாரமாக நல்ல மாதிரி நடந்து கொண்டிருந்த சம்மநிலத்தை கெடுத்தது இந்த கூட்டுறவு திரைக்கலம் ஜால் மாவட்ட உதவி ஏசி இருக்கிறாரா உதவி பணிப்பாளர் ஏசி இவர்களால் கட்சிக்கு விழா போய் இன்றைக்கு எங்களை கூட்டுறவு தினக்கிறதால எங்களோட கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்கள் சமநிலை எல்லாம் சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சிதறி போயிருக்கிறோம் திருப்பியும் அது ஒன்றை கூட்டுக்கும் ஒன்றை கொண்டு சொல்லி அது கூட்டுறக்கூடிய நடவடிக்கைகளே இல்ல இப்போ தான் சமாசத்தை கூட்ட போறோம்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டங்களை வச்சு இது வடமாகாண சமாசத்தை கூட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுத்து கொண்டு இருக்கிறேன் ஆனால் சம்மளத்துக்குரிய நடவடிக்கை எடுக்கிறது முதல் எங்களுக்கு தேவை யாழ் மாவட்ட சம்மளம் சம்மளத்தின் பிரச்சனை தான் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரும் அதனால நாங்கள் மக்களுக்கு எவ்வளவு செய்திருக்கிறோம் உண்மையின்படி நாலாண்டைக்கு போராடுறாங்க உள்ளூர் உருவா படகு போராடுவோம் தனியா இந்தியா படகு நாங்க முதல்ல எங்கட விட்டு பிரச்சனை தீர்ப்போம் ரெண்டாவது பக்கம் மற்ற விட்டு பிரச்சனை போவோம் முதல்ல எங்கட விட்டு பிரச்சனை எங்கட நாட்ட தமிழ் கலைவோம் எங்களுக்கு வந்து அமைச்சரும் அப்படி அவர் தேயில கொண்டு ஆய போட்டுக்கும் அது அது அவருக்கு தான் லேக்கியதா வர அவருக்கு பின்னால சில ஆட்கள் சில முன்னி முந்த முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்மார் அவர்களோட சேர்ந்து கலைச்சு அவர்கள் சொல்றது தான் இவர் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர தான் சுயாமே அந்த பிரச்சனைக்கு வரையில உனக்கு கடத்தொழில பேர் தெரியலன்னு சொன்னா நேரா நிறுவனத்துல போய் படி நேரா நிறுவனத்துல போய் படித்தால் கடத்தொழில பத்தி அவங்க ஆய்வுகள் சொல்லுவாங்க என்னத்தாலே அழிவு என்ன என்ன தான் இம்பார்ட்டன் எதை செய்யணும் சொல்லி நேரா நிறுவனம் சொல்லும் ஆனா ஒரு நேரத்துல நேரா நிறுவனம் நெக்ஸ்டா நிறுவனம் சில கட்சி சில அரசியல் பாதிகளுக்கு புற போலாக்கள் இன்றைக்கு எங்களோட கதை கேட்க தாங்கள் என்ன செய்யறது தங்களுக்கு நெருக்கம் பெறது அப்ப நாங்கள் என்ன செய்ய முடியும் ஒருத்தர் வந்து சொல்லி கிடையாது நாங்கள் தங்களுக்கு இடமாட்டேன் தர்றாங்க அந்த பயத்தினால அதே மாதிரி இப்ப நீயும் விலை போட்டியோ ஒன்றை எங்களுக்கு ஒரு சந்தேகமா கிடக்கு தயவு செய்து இனிமேத்தனும் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் விளக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்து இல்லையா என்று சொன்னால் நாங்கள் எல்லா தொழிலாளிகளும் ஒன்று சேர்ந்து ஊரக எதிரான ஒரு போராட்டம் நடத்த ஒன்று நன்றி